வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சனிபெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுனத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுனத்துக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படிலாம் நடந்துக்கலாம், சனி என்னெல்லாம் கொடுக்க ரெடியாக இருக்கார், நம்ம என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக சனி மிதுனத்தோட ஒன்பதாம் வீட்டில் இருந்தார், பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலுமே கூட சனிக்கு ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது நேரடியான பலத்தை தரக்கூடிய வீடு கிடையாது. அந்த வீட்டை கொஞ்சம் தடைபட்டு கெடுத்து அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய வீடு. ஸோ that பாபகிரகங்கள் ஒன்பதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அமைப்பின்படி கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாலு முயற்சி அஞ்சு முயற்சி எடுத்ததுக்கப்புறம் வெற்றி. கொஞ்சம் கடன் இருக்குது, நிறைய கடன் இருந்தது, கொஞ்சம் அட்ஜஸ்ட்டாக, ஆனால் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது, வேலையில் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, பிஸ்னஸில் நான் எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக. ஆனால் சனி உங்களுக்கு பத்தில் வரப்போகிறார். ஒரு முப்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அமைப்பாக மிதுனத்தோட பத்தாம் வீட்டில் சனி. சனி பத்தில் இருந்தால் பதவி யோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்மக்காரகர், தொழில்காரகர், வேலைக்கு அதிபதி அவர் தான். ஸோ நீங்கள் எந்த வழியில் ஜீவனம் பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை நடத்த போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணுறது சனி அல்லது பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள்னு சொல்லலாம். நீங்கள் ஆல்ரெடி என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அதில் உயர்வை தருவார். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா பிஸ்னஸில் கடந்த அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களால் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. அதை நோக்கி நீங்கள் வேகமாக ஓட ஆரம்பிப்பீங்க, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், நல்ல ஒரு இயர்னிங்ஸ் இருக்கும். சப்போஸ் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சிட்ருக்கீங்க, ஒரு ரெண்டரை வருஷமாக படிச்சிட்ருக்கேன், ஒரு மூணு வருஷமாக படிச்சிட்ருக்கேன், நாலு வருஷமாக படிச்சிட்ருக்கேன்னா உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ரிலேட்டடான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணுறீங்க, அல்லது ஆன்சைட் போகிறதுக்கு வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் பீரியடில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா ஜென்மத்தில் குரு, பத்தில் சனி அப்படிங்கிறனால வேலை ரீதியான உயர்வுகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். சனி ஒவ்வொரு வீடை தொடும் பொழுதும் தான் இருக்கக்கூடிய வீட்டின் பலனை ஆணித்தரமாக செய்வார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கக்கூடிய சனிக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது, அல்லது ஆறு பன்னெண்டு அச்சில் இருக்கக்கூடிய சனிக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. இப்போது பத்தில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு. இப்போது சனி பகவான் வந்து நன்மையை தரணும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட வீடுகள் வந்து ஸ்தானபலம் மிக்க வீடுகளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடுகளுக்குள்ளே அவர் வர்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து தான் வருவார். இப்போ மிதுனத்தோட மூணாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் வீடும் அஞ்சாம் வீடும் நியூட்ரலாக தான் பலன் தரும். அடுத்து ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பத்தாம் வீட்டுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும். பதினோராம் வீட்டுக்கு வரும்பொழுது பவராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வீடுகள் மட்டும்தான் பாபகிரகங்களுக்கு, சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாபகிரகங்களுக்கு வலிமை மிக்க வீடுகளாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீடுகளை டச் பண்ணும் பொழுது மட்டும்தான் மிகப்பெரிய யோகத்தை, மிகப்பெரிய உயர்வை நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஸோ மிதுனத்தோட பத்தாம் வீட்டில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு.
இந்த டைம் பீரியடில் வேலையில் உயர்வு, பிஸ்னஸில் உயர்வு, தொழிலில் எல் அதாவது நீங்கள் என்ன கரியரில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதில் உயர்வு கொடுத்துருவார். First point. Second, உங்கள் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா அதை சால்வ் பண்ணி வைப்பார். ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு, நாலாம் வீட்டை பார்க்குறாரு, ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ that பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுக்கு உண்டான பலன் என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கடன், நோய், எதிரி சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பார், விரைய செலவுகளை குறைப்பார், சேவிங்ஸ் அதிகமாகும், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உருவாக்கி தரும். நீங்கள் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கார், பங்காளியோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது உங்களுக்கு தொழில் பண்ணுற இடத்துலையோ ஒரு காம்படிட்டராக ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்காருன்னா அந்த காம்படிட்டரு ஜெயிச்சு நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறும். அடுத்தது பன்னெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி உங்களை வந்து சுப செலவுகள் பண்ண வைப்பார், விரைய செலவுகள் பண்ண விட மாட்டார், சுப செலவுகள் பண்ண வைப்பார். வீட்டுக்கு நான் ஒரு ஒயிட் வாஷ் பண்ணேங்க, கொஞ்சம் இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், இந்த மாதிரியான சுப செலவுகளை உங்களை பண்ண வைப்பார். நாலாம் வீட்டை சனி பார்க்கறனால தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வயதுக்கேற்ற மாதிரி. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். இப்போ நீங்கள் ஃபாரினில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு இந்தியாவிலே வந்து வேறு எங்கேயாவது போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த டைம் பீரியட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நாலாம் வீட்டை சனி பார்க்குறாரு, பத்துலேருந்து நாலாம் வீட்டை சனி பார்க்கறனால உங்களுக்கு உயர்கல்வி சார்ந்த ஹெல்ப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு பண்ணித்தரும். அடுத்தது ஏழாம் வீட்டை சனி பார்க்குறார். எனவே வயது கடந்து இப்போது எனக்கு ஒரு இருபத்தேழு வயசுக்கு மேலே ஆகுது, அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், இன்னும் செட் ஆகலை, முப்பது வயசுக்கு மேலே ஆகுது, இன்னும் செட் ஆகலை அப்படிங்கிற கவலை இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சனி பகவான் திருமணத்தை முடிச்சு வைப்பார். ஏன்னா ஜென்மத்தில் குரு வந்து ஏழாம் வீட்டை பார்ப்பார், சனி பகவானும் ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஸோ ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு, கர்மாதிபதி அதாவது தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி, நம்ம கர்மாவோட பூர்த்தியை தரக்கூடிய சனி அந்த ஏழாம் வீட்டை பார்க்கறனால அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அதுக்கான வெற்றிகளை கொடுப்பார். உங்களோட வயதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா என்னெல்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாத்தையுமே தருவார் சனி பகவான். இவ்வளோ நாள் நம்ம வந்து பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுப்பார், ஊக்கத்தை கொடுப்பார். ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய நண்பர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை, ஷேர் ஹோல்டர்ஸை, உங்களுக்கான உயர்வுகளை தரக்கூடிய நபர்களை, உங்களை கை தூக்கி மேலே தூக்கி விடக்கூடிய நபர்களை உங்கள் வாழ்க்கையில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இந்த சனி டைரெக்டாக நாலாம் வீட்டை பார்க்கறனால பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனங்கள் வாங்குவீங்க. பழைய வீட்டை வந்து நீங்கள் வந்து ஆல்ட்ரேட் பண்ணி புது வீடு கட்டுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை சரியாகும், நில பிரச்சனை சரியாகும். அதே போல் நீங்கள் உங்களோட ஹெல்த் ரிலேட்டடான இம்ப்ரூவ்மெண்ட், வயதுக்கேற்ற மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா நாலாம் வீடு அப்படிங்கிறது சுகஸ்தானம். ஸோ சுகஸ்தானத்தை சனி பார்க்கறனால பத்தில் இருந்து வலுப்பெற்று பார்க்குறனால உங்களோட சுகம், வாழ்க்கையோட சுகம் அப்படிங்கிறது அதிகமாகும். இப்போ ஒரு அறுபது ஏஜுக்கு, அறுபது வயசு அறுபத்தஞ்சி வயசில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டடான எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பென்சஸ் குறையும். நான் வந்து மாதமான இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டுட்ருக்கேன், இவ்வளோ மெடிக்கல் கண்டிஷனில் நான் இருக்கேன், கொஞ்சம் இதுலேருந்து ரிலீஃப் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பீரியட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது, நான் வந்து இறை நம்பிக்கையில் ரொம்ப மூழ்கி இருக்கேன், ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வதற்கான வாய்ப்புகளை தரும். பத்தில் சனி இருந்தாலுமே கூட அந்த வீடு குருவோட வீடு. எனவே உங்களுக்கு ஆன்மீக பயணம், ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தாலும் அதில் ஒரு திருப்தியையும் அதில் ஒரு பூர்த்தியையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக தரும். ஓவராலாக சொல்லப்போனால் இந்த சனி பெயர்ச்சி சனி பத்தில் இருந்து பார்க்கறனால தொழில் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல ஒரு உயர்வை தரும். வயதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு திருமண தடை இருந்தால் திருமண தடையை நீக்கி வைக்கும். வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தைகளுக்கு நான் வந்து சொத்து சேர்க்கணும், இந்த மாதிரியான எல்லா விதமான எக்ஸ்பெக்டேஷனையுமே இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு ஓரளவு பூர்த்தி பண்ணி கொடுக்கும். ஏன்னா ரெண்டரை வருஷத்தில் எந்த அளவு செய்ய முடியுமோ அந்த அளவு செஞ்சுட்டு போயிடுவார். இப்போ உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்குதுன்னா அதோட எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும், பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். லக்னத்துக்கு யோகாதிபதி தசை உங்கள் ஜாதகம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களை நூறு சதவீத யோகத்தை நூற்றம்பது சதவீத யோகமாக மாற்றி கொடுக்கும். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. உங்களுக்கு ஒரு ஆகாத தசை போயிட்டுருக்கு, உங்கள் லக்னத்துக்கு ஆகாத தசை போயிட்டுருக்கு, ஜாதகப்படி டைம் சரியில்லை அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அமைப்புகளை தரும். நீங்கள் ஒரு லாங் ரன்னிங் ஓடுறீங்க, ஓடிட்டு இருக்கும்பொழுது ரொம்ப தாகம் எடுக்குது, தண்ணி கிடைக்கல, அந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி கிடைச்சா போதும்னு தோணும். அதாவது ஒரு ரெஸ்ட்டும் ஒரு தண்ணியும் கிடைச்சா போதும்னு தோணும். அந்த ஒரு ரெஸ்ட்டையும் தண்ணியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். அதாவது மோசமான தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் இந்த டைம் பீரியடில் இருக்கலாம். சப்போஸ் ஒரு யோக தசாபுத்தி போகுதுன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு ஒரு பெட்டரான டைம் பீரியடாக ஒரு ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.